Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து மொபைல் வாங்கினது வந்து சரி வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சொன்னேன், ஸ்விக்கியில் வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்காக தான் வந்து இப்போ போயிட்டுருக்குது. இப்போ டைம் இன்றைக்கி டேட்டு 10 பார்த்தீங்கன்னா 11/6/2024. நான் வந்து லாஸ்ட் வீடியோ போட்டது வந்து 9/6ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு 3 டேஸ் கேப் வந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு 2 டேஸ் கேப்பு. இப்போ வந்து திருப்பி ஆரம்பிக்கிறேன். இப்போ டே ஷிஃப்ட்டு ஒர்க்கை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து வந்து நைட்டு வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:20 இப்போ வந்து ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி டேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சொல்லிட்டேன், 11/6. இன்னையிலேருந்து அடுத்த மாதம் 11/6 வரைக்கும் வந்து ஒரு சேலஞ்ச் எடுக்கலாம் ஸ்விக்கியில். ஒரு மாதத்துக்கு வந்து ஸ்விக்கியில் வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா வந்து எவ்வளோ இன்கம் வருது அப்படின்னு சொல்லி அதை எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீ ஓட்டலையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஓட்டிருக்கேன். அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஆர்ட்ரு எப்படி டிஃபர் ஆகுது அப்படின்றதையும் வந்து நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ரெயின் டைமு எப்படி இருக்குன்னு தெரில, ஆல்ரெடி வேறு கோல்டாக வேறு இருக்குது. எப்படி இப்போ வந்து ஸ்விக்கியில் லாகின்ல இருக்கிறேன், பார்த்துக்கோங்க. போயிட்டே வரேன், பார்ப்போம். நல்லா மழை பெய்யுது, உங்களுக்கு தெரியுதுங்களா? அதுவும் நான் வந்து எடுத்திருக்க ஜோன் ஒன்று பார்த்திங்கன்னா, நம்ம வந்து எடுத்தெடுத்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து ஸ்விக்கியில் வந்து எடுத்தோடனே வந்து ஓட்டிட முடியாது. நமக்கு வந்து நியர்பை வந்து எங்கே நமக்கு தேவையோ அங்கே வந்து ஓட்டிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம வந்து இருக்கிறது வந்து பாடி பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னா வந்து அண்ணா நகர் ஜோனு. இப்போ நான் இருக்கிறது வந்து செந்தி நகர் பக்கத்தில். இந்த செந்தி நகர் பக்கத்தில் வந்து வில்லியாக்கம் ஜோன் எடுக்கலாம். நான் லாஸ்ட் டைம் வந்து ஓட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ ஓட்டும் போதே வந்து நான் வந்து வில்லியாக்கம் ஜோன் எடுத்தேன். அதுக்கு முன்னாடியே வந்து நான் அண்ணா நகர் ஜோன் ஓட்டியிருந்தேன். அதை கம்பேர் பண்ணும்போது வந்து அண்ணா நகரை கம்பேர் பண்ணும்போது வில்லிவாக்கத்தை வந்து அந்தளவுக்கு ஆர்டர் வரல. அதனால தான் வந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறதும் அண்ணா நகர் ஜோன் தான் எடுத்திருக்கேன். இப்போ வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ இருட்டு டைம், நைட்டு இருட்டிடுச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா 9:30 இதில் தெரியும். ஏதாவது ஆர்டர் வந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கு விலாகில் கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லையா நடுவில் ஏதாவது வந்து ஃப்ரீ டைம் ஏதாவது கிடச்சிது, மழை எதுவும் பெய்யாமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து நான் ஹெல்மெட் எடுத்துகிட்டு நார்மலாக வந்து பேசுகிற மாதிரி வந்து பேசுகிறேன். அதே மாதிரி வந்து லாஸ்ட்டு வீடியோலையும் சொல்லியிருக்க மாட்டேன், இது மாதிரி வந்து மொபைல் வாங்கியிருக்கேன் மொபைல் வாங்கியிருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் எந்த மொபைல்னு சொல்லி சொல்லலை. இப்போ அதை சொல்கிறேன். Vivo V30 Pro model வந்து வாங்கியிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேரியன்ட் இருக்குது. நான் எடுத்திருக்க வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 12 GB 512, sorry 12 GB RAM, 512 internal memory, இந்த வேரியண்ட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 47 கிட்ட வருது. நான் ஒரு என்ன பண்ணுறது, யூடியூப்காக வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி ஓகே நம்ம இது பண்ணலாம், இது வந்து நல்லா போயிடுச்சு அப்படின்னா வந்து இந்த மொபைல் நான் வாங்கினது ஒரு இது கிடையாது, அதை நான் வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறேன்றது தான் இருக்குது. ஓகேங்களா? நான் அதை மேக்ஸிமம் வாங்கினதுக்கான இதுனா கேமராவுக்கு, அப்புறம் வந்து எடிட்டிங்க்கு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ இதில் வந்து கேமராவுக்கு இப்போ என்னடா அது அப்படின்னு சொல்லி சொன்னால் அட்லீஸ்ட் வந்து எடிட்டிங்காவது யூஸ் பண்ணலாமே அப்படின்னா. இப்போ அதோட இஎம்ஐ கட்டணும், அதுக்காக வந்து சேலரி எதுவும் டிபெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து தனியாக இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணி அதில் இருக்கிறத வந்து. ஆனால் இதில் ஸ்விக்கி பண்ணுற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் டூ வீலர் வச்சுருந்தாலே போதும், யாருனாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். டூ வீலரு லைசன்ஸு இருந்தாலே, பேன் கார்டு இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். நான் அப்போ எடுக்கும்போது பேன் கார்டு கேட்டாங்க, பேங்க்கு, அவ்வளோதான். வாரத்துக்கு வந்து ஒரு 7 நாள் வேலை செஞ்சேன்னா சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை போல் அமௌண்ட் வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வீக் எடுக்கிறேன். யாராவது ஸ்விக்கியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போ வரும்ன்றதை சொல்லுங்கள். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து அமௌண்ட் எடுத்து பார்த்தா தான் வந்து எனக்கு அது என்னன்னு தெரியும். ஓகே, நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஹலோ கைஸ், இப்போ வந்து ஸ்விக்கிக்குள்ளே போனால் நான் வந்து வீட்டாண்டே ஆர்டர் ஆன் பண்ணதுனால வந்து லொக்கேஷனுக்குள்ளே வந்தால் தான் வந்து அது உடனே அப்படி தான் இருக்கும். சரி, சும்மா ஆன் பண்ணிட்டு வரலான்னு வந்தேன். லாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி லாகின் பண்ணுறேன். இப்போ வந்து லாகின் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஆர்டர் வருதான்னு பார்ப்போம். டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:35 கரெக்டாக வந்து லாகின்ல இருக்கிறேன். ஓகேங்களா? எத்தனை மணி வரையும் மொதல் நாள் ரொம்ப நாள் கழிச்சு ஆன் பண்ணுறதுனால வந்து எத்தனை மணி வரையும் ஓட்ட முடியுதுன்னு பார்ப்போம். மழை வேறு பெஞ்சிட்ருக்கு.
மொத்தம் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு வந்து சேலஞ்ச் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஒரு மாதத்தில் எவ்வளோ இன்கம் வருது சொல்லிங்களா? இப்போ வந்து அதே மாதிரி டெய்லியும் நம்ம வந்து எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வந்து லாகின் பண்ணி இருக்கிற மாதிரி, எவ்வளோ நேரம் தோணுதோ அவ்வளோ நேரம் லாகின்ல இருக்கலாம். அந்த மாதிரி வந்து சேலஞ்ச் எடுத்துருக்கேன். பார்ப்போம், ஒரு மாதம் முடிச்சு பார்க்கும்போது வந்து எவ்வளோ இன்கம் வந்துருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கேயே நின்று தான் ஆர்டர் வராது. அப்படியே கொஞ்சம் நான் வந்து அண்ணா நகருக்குள்ளே போவோம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் பண்ணுறது என்னென்னா, ஸ்விக்கி ஓட்டுறீங்க எல்லாம் ஓகே தான், இந்த மாதிரி காதில் வந்து ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டை வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாட்டு வந்து ஃபோனையே நீங்கள் பார்க்க வேணாம், ரூட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து என்ன தான் வந்து நீங்கள் ஹெட்செட்டை மாட்டினாலும் கூகுள் மாதாஜி ஆர்டர் போட்டாங்க பாருங்க, மொதல் ஆர்டரு ஓகே. இது மொதல் ஆர்டர் ஆன் பண்ணுவோம். மொதல் ஆர்டரு 58 ரூபா போடு. பேட்ச் ஆர்டரு 33 ரூபா போடு. லாஸ்ட் டைமும் இதே ரெஸ்டாரண்ட் தான் நமக்கு வந்து பிக்கப் பண்ணிச்சு. ஓகே, வந்து அது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். சேம் ரெஸ்டாரண்ட் அண்ணா நகருக்குள்ளே தான் தெரியுது, இது லொக்கேஷன் தெரியும். வாங்க போகலாம். சேம் ஆர்டர் பல்க் ஆர்டரு. அதே மாதிரி வந்து ரெயினுக்கு வந்து கொஞ்சம் சர்ஜி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பரவாயில்ல, பார்டருக்குள்ளே வந்தோடனே ஆர்டர் விழுந்துச்சு பாருங்கள். சரி ஓகே கைஸ், நான் ரெஸ்டாரண்ட்டை போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், பேட்ச் ஆர்டர் ரெண்டு ஆர்டருமே வந்து பிக்கப் பண்ணியாச்சு. கஸ்டமர் லொக்கேஷனில் தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு டெலிவரி முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் எதாவது இருந்துச்சுன்னா வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறேன்றதப்போ வந்து அந்த டைமில் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப நடுவில் வீடியோ எடுத்துனே இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், சார்ஜு வேறு ரொம்ப தாங்க மாட்டேங்குது. அதனால் நான் வந்து இது இந்த டெலிவரியோட வந்து நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதோட வந்து கண்டினியூட்டி வீடியோ வந்து பாருங்கள், எப்படி டெலிவரி பண்ணுறேன் என்ன ஏதுன்ட்டு. டெலிவரி முடிச்சோன்னே தான் டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குதுன்னு ஷேர் பண்ணுறேன். அப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பாய். ஹலோ கைஸ், இப்போ தான் ஒரு கஸ்டமர் டெலிவரி முடிச்சுட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் எவ்வளோ டெலிவரி பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் பாருங்க, இருங்க. இப்போ வந்து ஒரு கஸ்டமர் டெலிவரி தான் போயிட்டுருக்கேன். நான் இந்த வரைக்குமே நான் முன்னைக்கு இப்போ வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பரவாயில்ல கைஸ். நான் கூட அந்தளவுக்கு எதுவும் இன்கம் வராது அப்படின்னு தான் நினச்சேன். பரவாயில்ல, நல்லா இன்கம் வருது. இப்போ காலையில் இப்போத்தி நான் வந்ததுலேருந்து ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் லாகின்ல இருந்திருக்கேன். 9 ஆர்டர் பார்த்துருக்கேன். 411 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு ஆர்டர் வந்து டெலிவரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த ஆர்டர் டெலிவரி கொடுக்கணும், அரும்பாக்கம் பக்கத்தில்.
இப்பயும் பார்த்தீங்கன்னா மழை வந்து லைட்டாக விட்டு விட்டு பெஞ்சிட்டு தான் இருக்குது. நம்ம அப்படியே வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்டினியூ பண்ணுவோம். இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:45 ஆகுது. நம்ம வந்து லாகின் பண்ணது வந்து ஒரு 9:30 மணி போல் லாகின் பண்ணது. 400 ரூபா வந்துடுது. பரவாயில்ல கைஸ், நல்லா தான் வந்துடுது. இது ஃபஸ்ட்டு டேன்றனால இவ்வளோ வந்திருக்கா என்னன்னு சரியாக தெரில. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் ஓட்ட முடியுதுன்னு பார்ப்போம். ஓட்டிட்டு என் பண்ணும்போது உங்களுக்கு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். நெக்ஸ்ட் ஆர்டரில் அப்புறமா பார்க்கலாம். இல்லை வந்து நெக்ஸ்ட்டு எப்போ எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறேன்றதை அப்போ பார்ப்போம். இப்போ அரும்பாக்கம் போயிட்டுருக்கேன் ஆர்டர் டெலிவரிக்கு. வேறு மழை பெஞ்சதுனா வந்து நைட் டைம் வந்து சர்ஜின்னு சொல்லிட்டு இன்சென்டிவ் நல்லா கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க அமௌண்ட்டு. நான் சரியாக அந்த அமௌண்ட்டை பார்க்கணும். இல்லைனா நடுவில் கண்டினியூவாக வீடியோ எடுக்கல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. வீடியோ எடுக்க முடியல, எங்கடா வந்து கேமரா வந்து மழையில் நனைஞ்சிருமோ சொல்லி பயமாகுது. இப்போ நான் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸு வந்து ரெக்கார்ட் ஆகுதா என்ன ஏதுன்னு தெரியல. நான் இத்தனைக்கும் மைக்கே போடலை. கேமராவில் இருக்கிற மைக்கிலே வந்து ரெக்கார்ட் ஆகுன்ற நினப்பில் நான் வந்து ஏதோ பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா வந்து வாய்ஸ் ஓவர் தான் கடைசியில் கொடுத்தாகணும். பார்ப்போம். நானும் நடுவில் நிப்பாட்டி நம்ம மொபைலில் வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி பார்க்குறேன், வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. மழை பெஞ்ச மணிக்கே தான் இருக்குது. விட்டு கொஞ்ச நேரம் விடுது, ஆனால் ஆர்ட்ரு நிற்கவே விட மாட்டேங்குது. நான் அப்போ எடுத்ததுலேருந்து எங்கேயுமே நான் நிப்பாட்டல கைஸ். வண்டி போயினே தான் இருக்குது, ஆர்ட்ரு விழுந்துனே தான் இருக்குது. நான் அண்ணா நகர் சொன்னேன், அதனால தான் கைஸ் நான் எடுத்தது. அண்ணா நகரில் நல்லா டிமாண்ட் இருக்கிறதுனால வந்து ஆர்டர் கண்டினியூவாக விழுந்துனே இருக்கும். பாப்போம், இது டெலிவரி முடித்த பிறகு வந்து ஆர்டர் அடுத்த ஆர்டர் வருதா இல்லை ஆர்டர் எதுவும் வரல அப்படின்னா வந்து ஒரு இடத்துல எங்கேயாவது வந்து ஒதுங்கி உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து வீடியோவில் வரும். சரி ஓகே, அப்படியே நிப்பாட்டுறேன். நெக்ஸ்ட்டு இது ஏதாவது இருந்தால் ஓகே.
நான் அப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, சரி ஆர்டரை வந்து எத்தனை மணி வரையும் ஓட்ட முடியுதோ ஓட்டிட்டு அப்புறமா நிப்பாட்டுறேன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:56 ஆகுது. கரெக்டாக 2 மணி ஆக போகுது. கரெக்டாக லாஸ்ட்டு ஒரு ஆர்டர் என்ன பண்ணிச்சு, கரெக்டாக எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு டெலிவரி கொடுத்தனால வந்து சரி நான் வந்து இங்கேயே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்போ நான் இந்த 2 மணிக்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இது வரைக்கும் வந்து எத்தனை ஆர்டர் பார்த்துருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு 13 ஆர்டர் பார்த்துருக்கேன். அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 631 ரூபா வந்துடுது. மொத்தம் லாகின் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2.24 ஹவர்ஸ் வந்து லாகின்ல இருந்திருக்கேன். 2.5 மணி நேரம் லாகின்லேருந்து 630 ரூபா வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன்.
இன்னையோட இந்த ஏர்னிங்ஸ் இன்றைக்கி முடியுது. நாளைக்கு வந்து எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணுவோம் அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ ஆர்டர் எடுப்பேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் வந்து நம்ம வந்து அதான் 9:30 மணிக்கு லாகின் பண்ணி கரெக்டாக வந்து 2 மணிக்கு நம்ம வந்து லாக் அவுட் பண்ண போகிறோம். அதான் முடிஞ்ச அளவு ஓட்டியாச்சு. மழையும் நிறையா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு விட்டு விட்டு. அதனால தான் சரி ஓகே இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணால் தான் வந்து அடுத்து நம்ம வந்து ஈவினிங் போகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ க்ளோஸ் பண்ணால் தான் வந்து அடுத்த நாள் வந்து நம்ம வந்து வேலைக்கு போகிறதுக்கும் நமக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் வந்து ஷிஃப்ட்டு நமக்கு போகிறதுக்கும், அது இல்லாமல் வந்து இந்த ஸ்விக்கி டெலிவரி பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து டெலிவரியில் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன். இப்போ அதுக்குள்ளே நிப்பாட்டலாம் பார்த்தா அதுக்குள்ளே இன்னொரு ஆர்டர் போட்டான். 34 ரூபா. இது பக்கத்தில் தான் பிக்கப்பு, பக்கத்தில் தான் டெலிவரி. இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு இதோட நான் அந்த டெலிவரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிவிட்டு இந்த ஆர்டருக்கான ஏர்னிங்ஸ் எவ்வளோ வந்துருக்குதுன்னு பார்த்துட்டு இது வரைக்கும் வந்து 631 ரூபா வந்துருக்குதுல, இது ஒரு 330 ரூபா என்னமோ வந்தது. இப்போ நீங்கள் அதை க்ளோஸ் பண்ண பிறகு நான் வந்து அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதோட வந்து நான் க்ளோஸ் பண்ணேன். ஒரு 2:30 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன் டெலிவரி பண்ணுறதுக்கு. பக்கத்தில் தான் இருக்குது ரெஸ்டாரண்ட்டு, டெலிவரி கொஞ்சம் பக்கத்தில் தான். முடிச்சிடலாம். முடிச்சுட்டு 2:30 மணி நிப்பாட்டு போய் ஒரு 3 மணிக்கு படுத்தோன்னா ஒரு 7 மணிக்கு ஏஞ்சிட்டு கிளம்புறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணியிருக்கேன். இதான் வந்து இந்த வீடியோட ஃபஸ்ட்டு டேவோட இன்கம் சேலஞ்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டே வந்து எவ்வளோ இன்கம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து இன்றைக்கி டேட் வந்து சொன்ன பார்த்தீங்களா 11. இன்னும் நெக்ஸ்ட் மந்த்து 11க்குள்ளே வந்து எவ்வளோ இன்கம் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். எல்லோரும் வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்விக்கியில் யாராவது ஜாயின் பண்ணணும், பார்ட் டைமாக ஓட்டணும்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னா அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி கைஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். பாய்.